ஹலோ, ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். ஒரு பழைய புத்தகம் என் கவனத்தை ஈர்க்கிறது. இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும் என்று தோன்றுகிறது. நான் அதை மிகவும் கவனமாக ஆய்வு செய்கிறேன். கண்ணாடி அணிந்த புத்தக விற்பனையாளர் எனது ஆர்வத்தை கவனிக்கிறார். அவர் வழக்கம் போல் புத்தகத்தின் பொருள் மனநோய்க்கு இடையே ஒரு வாதமாக அவர் கற்பனை செய்து தொடங்குகிறார். முதியவர் பழக்கத்தை பின்பற்றி விவாதத்தை தன் பக்கம் தன் பக்கமே வைத்திருக்கிறார். அந்த விசித்திர கோட்பாட்டின் சாதக பாதகங்களை என்னுடைய ஆசிரியரை விட, அதாவது புத்தக ஆசிரியரை விட நன்றாக அறிந்தவராக தோன்றுகிறது. அதை பற்றி எழுதிய உன்னதமான அதிகாரிகள் விரல் நுனியில் அவர் வைத்திருக்கிறார். அவர் நீண்ட நேரம் அதை பற்றி பேசுகிறார். இந்த வழியில் நான் பல ஆர்வமுள்ள தகவல்களை சேகரிக்கிறேன். திடீரென்று கடையின் மூலையில் ஒரு நபர் வருவதை கேட்கிறது. அதாவது அவர் கொஞ்சம் சத்தம் போடுகிறார். திரும்பி பார்த்தேன். விலை உயர்ந்த புத்தகத்தை வைக்கப்பட்டுள்ள ஒரு சிறிய உள் அறையை மறைத்து வைத்திருக்கும் நிழல்களிலிருந்து ஒரு உயரமான உருவம் வெளிப்படுவதை நான் காண்கிறேன். அந்நியன். அவர் ஒரு இந்தியனாக இருக்கிறார். அவர் எங்களை நோக்கி வருகிறார். புத்தக விற்பனையாளரை எதிர்கொள்கிறார். என் நண்பரே, அவர் அமைதியாக கூறுகிறார், ஊடுருவியதற்காக என்னை மன்னியுங்கள். நீங்கள் விவாதித்த விஷயம் எனக்கு மிகவும் ஆர்வமாக இருக்கும்போது உங்கள் பேச்சை கேட்காமல் என்னால் இருக்க முடியவில்லை. இப்போது மனிதனின் தொடர்ச்சியான மறுபிறப்பு பற்றிய இந்த கருத்தை முதலில் குறிப்பிடும் கிளாசிக்கல் எழுத்தாளர்களை மேற்கோள் காட்டுகிறீர்கள். இந்த பூமியில் உள்ள ஆழ்ந்த மனதுடைய கிரேக்கர்கள், புத்திசாலித்தனமான ஆப்பிரிக்கர்கள் மற்றும் ஆரம்பகால கிறிஸ்தவ பிதாக்கள் இந்த கோட்பாட்டை நன்கு புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் நீங்கள் எங்கே செய்தீர்கள்? அது உண்மையில் உருவானதா? அவர் ஒரு கணம் இடை நிறுத்துகிறார். ஆனால் பதிலுக்கு நேரம் அவர் கொடுக்கவில்லை.
உங்களிடம் சொல்ல அனுமதியுங்கள் என்று சிரித்துக் கொண்டே தொடர்கிறார். பழைய உலகில் முதன் முதலில் மெடெம்சைகோசிஸை ஏற்றுக் கொள்வதற்கு நீங்கள் இந்தியாவைப் பார்க்க வேண்டும். தொலைதூர பழங்காலத்திலும் கூட என் நிலத்தின் மக்களிடையே இது ஒரு முக்கிய கொள்கையாக இருந்துள்ளது. பேச்சாளரின் முகம் என்னைக் கவர்ந்தது. இது அசாதாரணமானது, வித்தியாசமாக இருக்கும். நூறு இந்தியர்களுக்கு மத்தியில் ஏக்கத்துடன் சக்தி இருப்பு வைக்கப்பட்டுள்ளது இது. அவரது குணாதிசயத்தைப் பற்றிய எனது வாசிப்பு: துளையிடும் கண்கள், வலுவான தாடை மற்றும் உயரமான நெற்றி அவரது அம்சங்களின் பட்டியலை உருவாக்குகிறது. அவரது தோல் சராசரி இந்தியனை விட கருமையாக இருக்கிறது. அவர் ஒரு அற்புதமான தலைப்பாகை அணிந்துள்ளார். அதன் முன்புறம் பளபளக்கும் நகையால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மற்றவர்களுக்கு அவரது ஆடைகள் ஐரோப்பிய மற்றும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளன என்று தோன்றும். அவரது சற்றே போதனையான அறிக்கை கவுண்டருக்குப் பின்னால் இருக்கும் வயதான மனிதரை ஈர்க்கவில்லை. உண்மையில் அதற்கு கடுமையான எதிர்ப்பு வழங்கப்படுகிறது. அது எப்படி இருக்க முடியும் என்ற சந்தேகம் வருகிறது. கிழக்கு மத்தியதரைக் கடல் நகரங்கள் கிறிஸ்தவத்திற்கு முந்தைய காலத்தில் கலாச்சாரம் மற்றும் நாகரிகத்தின் செழிப்பான மையங்களாக இருந்தபோது ஏதென்ஸ் மற்றும் அலெக்சாண்டிரியாவைத் தழுவிய பகுதியில் பழங்காலத்தின் மிகப்பெரிய அறிவாளிகள் வாழ்ந்திருக்கவில்லையா? எனவே இந்தியாவை அடையும் வரை அவர்களின் கருத்துக்கள் தெற்கு நோக்கியும் கிழக்கு நோக்கியும் கொண்டு செல்லப்பட்டனவா? இந்தியன் சகிப்புத்தன்மையுடன் சிரிக்கிறார். இல்லை என்பது அவரது உடனடி பதில். உண்மையில் நடந்தது உங்கள் கூற்றுக்கு நேர்மாறானது. உண்மையில் முற்போக்கான மேற்குலகம் பின்தங்கிய கிழக்கிலிருந்து அதன் தத்துவத்தைப் பெற வேண்டும் என்று நீங்கள் தீவிரமாக கூறுகிறீர்கள். இல்லை ஐயா, புத்தக விற்பனையாளரை வெளிப்படுத்துகிறது. ஏன் இல்லை? நண்பரே, உங்கள் அபுலியஸை மீண்டும் படிக்கவும். பிராமணர்களால் அறிவுறுத்தப்பட்ட பிதாகரஸ் இந்தியாவுக்கு எப்படி வந்தார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். பின்னர் அவர் ஐரோப்பாவிற்கு திரும்பிய பிறகு மெடம்சைகோசிஸ் கோட்பாட்டை எவ்வாறு கற்பிக்கத் தொடங்கினார் என்பதை கவனியுங்கள். இது ஒரு ஒற்றை உதாரணமாக பிற்படுத்தப்பட்ட கிழக்கைப் பற்றிய உங்கள் குறிப்பு என்னை புன்னகைக்க வைக்கிறது. உங்கள் சொந்த நாட்டு மக்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருப்பது கூட தெரியாது. அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம். ரம ரம புப்பொட்டு.